ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு வருடம் மட்டுமே ஆன 4 BH இரண்டு மாடி வீடு தாங்க நம்மளோட சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு 4 BH வீடு தாங்க இது. வீட்டோட ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா 16 அடியில் காங்கிரீட் ரோடு வசதியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் அமைச்சு நல்ல ஒரு கேட் ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனும் நல்ல அமைப்பாகவும் இரண்டு மாடியாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. 7.5 சென்ட் மனையில் 1600 ஸ்கொயர் ஃபீட் அளவில் 4 BH வீடாக இதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே செங்கல்ல கட்டப்பட்ட தரமான ஒரு வீடு தாங்க இது. ஃப்ரண்டேஜிலே கார் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா இரண்டு கார் விடுற அளவுக்கு ஸ்பேஸ் நிறையவே விட்டுருக்குறாங்க. தேவைப்பட்டால் கார்டன் ஏரியாவையும் நீங்கள் கார் பார்க்கிங்காக செட்டப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஸ்பேஸ் விட்டு இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. இரண்டு போர்ஷனாக தனித்தனியாகவே ஸ்டெப் அமைச்சு கட்டியிருக்கிறனால தனித்தனியாக நீங்கள் இந்த வீடை வாடகைக்கு விட்டுக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் தனித்தனியாக அமைச்சும் கொடுத்துருக்குறாங்க. நாலு பெட்ரூமுக்குமே இவங்க அட்டாச் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே European closet, shower, wash basin எல்லாமே ஃபினிஷ் பண்ணி டைல் ஒர்க்கும் சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாங்க. நாலு பெட்ரூம்லேயுமே கபோர்ட் ஒர்க் முக்கியமாக பண்ணியிருக்கிறாங்க. தனித்தனியாகவே கரண்ட் மீட்டரும் எடுத்து வச்சிருக்கிறதுனால நீங்கள் மேல் போர்ஷனும் கீழ் போர்ஷனும் தனித்தனியாக வாடகைக்கு வேணும்னாலும் விட்டுக்கலாம். மொத்தம் 7.5 சென்ட் மனை, 1600 ஸ்கொயர் ஃபீட் அளவு, இரண்டு மாடி 4 BH வீடு. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 55 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு நல்ல ஒரு கிணறும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவிதாங்கோடு சிவன் கோயில் பக்கத்தில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. 7.5 சென்ட் மனை, 4 BH வீடு. இவங்க கேட்குற விலை 55 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும்.